நான் மனுதாரர் வழக்கறிஞர் மேத்யூ மோசஸ். நான் வந்து Nehru school, Nehru foundation, Nehru
Education society.
Education சொசைட்டிக்கு வந்து 4 ஸ்கூல் இருக்குது. அதில் வந்து 4 ஸ்கூலில் வந்து இவர் தான் கரஸ்பாண்டன்ட்டு. அந்த கரஸ்பாண்டன்ட் மேட்டரில் அவர் 2020 வந்து சார்ஜ் எடுத்தார். சார்ஜ் எடுத்த பிறகு அது பெரிய பிரச்சனை. அவங்க ஸ்கூலில் வந்து அவங்க அப்பா முன்னாள் கரஸ்பாண்டாக இருந்தவர். இப்போ பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தார். அவர் பிரச்சனை பண்ணிட்டு இருந்து பல பல பேரை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து பல பிரச்சனைகள் பண்ணி இது பண்ணிட்டு இருந்தார். அதனால வந்து என்ன கடைசியில் வந்து 3 பேரை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. 3 பொண்ணுங்களை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து பாலியல் வழக்கு இருக்க மாதிரி கொண்டாந்தாரு. கொண்டாந்து அதை வந்து அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹைகோர்ட்டில் வந்து பெயில் போட்டது. பெயில் போட்டப்ப ஹைகோர்ட்டு வந்து பெயில் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. அது இரண்டாவது பெயில் பெட்டிஷன் வந்து நான் போட்டேன். நான் போட்டப்ப வந்து அதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடைய ரிப்போர்ட்டை வந்து கேட்டு கால் ஃபார் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடைய ரிப்போர்ட்டை வந்து அடிப்படையில் வந்து பெயில் வந்து கிராண்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து சொல்றது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை மாதிரி வந்து இது வந்து இதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இந்த இவங்க வந்து கேஸ் நடத்துறத பார்த்தாக்கா வந்து பெற்று நாங்கள் மனுதாரர் சொல்றது அத்தனையும் உண்மையா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மனுதாரர் என்ன சொன்னாங்கன்னா, இதுல பாலியல் கிடையாது, பாலியல் வழக்கு கிடையாது, இது வந்து சிவில் சூட்டு. இது சிவில் சூட்டை வந்து இவங்க கிரிமினலாக கன்வெர்ட் பண்ணி இதை வந்து இதில் வந்து தப்பாக வந்து இதை கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இது வந்து இந்த கேஸ் வந்து எங்களுக்கு சாதகமாக இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் முழுக்க முழுக்க நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து தீர்ப்பாயிருக்காரு.
தீர்ப்பு என்ன சொல்லுங்க? அவருடைய புண்ணியத்தினால நான் நம்புகிற ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து எங்களை காப்பாற்றிருக்காரு இந்த இவ்வளோ பெரிய விஷயத்தில். இதில் வந்து எனக்கு வந்து உறுதுணையாக வந்து சித்தப்பா சித்தி எல்லாம் வந்து ப்ளஸ் வந்து போலீஸ், கலெக்டரு, அவங்க நீதித்துறை கலெக்டரு, அப்புறம் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், இந்த ரிப்போர்ட்டை வச்சு நீதித்துறை வந்து ஒரு நல்ல முடிவுக்கு வந்து இப்போது ஆர்டர் வந்து வெளியே வந்திருக்கு.
நீதித்துறை.
எனக்கு வந்து பெயில் கிராண்ட் ஆகி அவங்க மேலே தான் மிஸ்டேக்கு. அவங்க வந்து அந்த மெட்டில்டான்ற டீச்சர் வந்து அவங்களோட தூண்டுதலின் பேரில் இன்னும் 2 பேர் டீச்சர்ஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டதா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஐசி கமிட்டி, இன்டர்னல் கமிட்டின்னு வந்து இவங்களா வந்து ஃப்ராடுலண்ட்டாக வந்து ஐசி கமிட்டிக்கு உண்டான டெஃபனிஷனே இல்லாமல் அவங்க வந்து ஒரு கமிட்டியை ரெடி பண்ணியிருக்காங்க. 3 லாயரை வச்சு.
அப்புறம் மீதி எல்லாம் இவங்களா வந்து பண்ணி அதில் வந்து லாயர்லாம் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க அது பண்ணியிருக்காங்கன்னு இவங்களா வந்து ஏற்றி அதை வந்து கோர்ட்டுக்கு வந்து கோர்ட்டை மிஸ்கைட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதையும் வந்து ஆர்டரில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து சிவில் கேஸில் என்ன மோட்டிவ்னா, சிவில் கேஸில் வந்து பணத்தை வந்து கையாடல் பண்ணியிருக்காங்க அவங்க பீரியட்ல. எங்கள் அப்பா வந்து முன்னாடி கரஸ்பாண்டன்ட், அவங்க வந்து பணம் கையாடல் பண்ணி அது இன்கம் டேக்ஸில் வந்து பேங்க் அக்கௌண்ட்லாம் இப்போ ஸ்கூலுக்கு வந்து ஃப்ரீஸ் ஆயிருக்கு. அவங்க பீரியட்ல உள்ளதுக்கு இப்போ ஃப்ரீஸ் ஆயிருக்கு. அது ஒன்று. அப்புறம் வந்து ஸ்கூல் சொசைட்டியோட பணத்தை எடுத்து சொந்த நபர்கள் அவங்கவுங்க பேர்ல, எங்க அப்பா, அவங்க அண்ணன், அவங்க அக்கா பேர்ல வந்து அவங்க லேண்டை வாங்கியிருக்காங்க சொசைட்டியோட பணத்தை எடுத்து. இந்த மாதிரி காரியங்கள்லாம் அவங்க செஞ்சு அதுக்கு வந்து இப்போ இன்கம் டேக்ஸ் இதுக்கெல்லாம் நான் நோட்டீஸ் விட்டது வந்து என் மேலே உள்ள மோட்டிவ். அதுக்கு வந்து இந்த 3 பேரை தூண்டுதல் பண்ணி அவங்கள தொந்தரவு கொடுக்க வச்சாங்க. தொந்தரவு கொடுக்க வச்சு தொந்தரவின் உச்சகட்டமாக போய் போலீஸுக்காரங்கிட்ட இந்த மாதிரி வந்து பாலியல் கேஸை வந்து பதிய வச்சிருக்காங்க. போஷ் சட்டத்தை தவறாக உபயோகிச்சிருக்காங்க. ஆர்டர் வந்து ஏற்கனவே வந்து ஜட்ஜி ஏற்கனவே முந்தின ஆர்டரில் செக்ஷன் 14 பற்றியும் இதில் வந்து இதனால பனிஷ்மெண்ட் ஆகும் அவங்களுக்குன்றதையும் கொடுத்துருக்காரு.
ஆன்டிசிபேட்டட் பெயில் கிராண்ட் ஆயிருக்கு. சொத்துல வந்து இவருக்கு வந்து
பில்லு படி அவங்க கூட இன்னும் ரெண்டு டீச்சர்ஸ் தூண்டுதலின் பேர் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதுக்கு இடையில எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும், எனக்கு என் குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேணும். இவங்கனால இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் அவங்க ஏற்பாடு பண்ணுவாங்கன்ற அச்சத்திலையும் பயத்திலையும் நாங்கள் இருக்கோம்.
இவருடைய கரஸ்பாண்டோட பாட்டி வந்து இவருக்கு வந்து பில் எழுதி வச்சிருக்காங்க. அந்த 4 ஸ்கூலும் வந்து இப்ப கரஸ்பாண்ட் இப்ப இருக்க கரஸ்பாண்டுக்கும் இவருக்கும் இவருடைய மகனுக்கும் அவருடைய சன்னதிகாருக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கிறாங்க. அதை வந்து அவங்க இவங்களோட அப்பா வந்து ஒத்துக்கல. அவரு ஒத்துக்காம வந்து பல பல விஷயம் அவரோட அக்காவும் இவருடைய அக்காவும் இவருடைய பெரியப்பாவும் இதை வந்து ஏத்துக்கல.
அவர்கள்.
அதை வந்து அதனால வந்து பல விதத்துல வந்து இவங்க வந்து கேஸ் போட்டு இவங்க தொந்தரவு பண்ணாங்க.